உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள். My Velicham TV.
பல நாள் திருடர்களின் களவு இனி தொடர்ந்து அம்பலமாகும். செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் பா தியாகராஜனின் கே எல் ஆர் செண்டிரியான் பர்ஹாட் மற்றும் கே எல் ஆர் ஹோல்டிங்ஸ் நிறுவனங்கள் மீது முன்னாள் இயக்குநர்களின் பொய் கூட்டம். பின்னால் இருக்கும் இரண்டு சில்லறை அரசியல் திருட்டு வேக்காடுகள் அம்பலம். கடந்த பிப்ரவரி மாதம் பங்குதாரர் மற்றும் இயக்குநர்கள் பதவியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்ட மூவரின் கைக்கூலிகள் இன்று பதினெட்டாம் திகதி ஐந்தாம் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கோலாலம்பூர் வங்சா மஜுவில் ஒரு பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கூட்டம் ஒன்றினை நடத்தப்போவதாக வாட்ஸ்அப்பில் அழைப்புகள் வந்துள்ளது. இது குறித்து ஓம்ஸ் பா தியாகராஜன் முன்கூட்டியே பத்திரிகையாளர்களுக்கு விளக்கமளித்தார். இக்கூட்டத்தில் கே எல் ஆர் நிறுவனத்தின் தலைமை நிர்வாகியும் சட்ட ஆலோசகருமான டாக்டர் நாதன் அவர்களும் விளக்கமளித்தனர். நட்பின் காரணமாக ஓம்ஸ் அவர்கள் இம்மூவருக்கும் நாற்பது விழுக்காடு பங்குகளை இலவசமாக கொடுத்துள்ளார். ஆனால் பல காலம் பொருளாதார சுகங்களை அனுபவித்த இம்மூன்று துரோகிகளும் நிறுவனத்துக்கு பங்களிக்காமல் நன்றி கெட்டவர்களாக நடந்து கொண்டதாலும் நிறுவனத்துக்கு பல தொந்தரவுகள் கொடுத்ததாலும் எஸ் எஸ் எம் எனும் கம்பெனி பதவியிலிருந்து நீக்கப்பட்டன. இதில் வேடிக்கை என்னவென்றால் ஓம்ஸை ஒன்று தசமம் ஆறு மில்லியன் ஏமாற்றிய அன்வாரின் தம்புன் தொகுதி பொய் அதிகாரி சுரேஷ்குமாரும் ஒன்று தசமம் ஒன்று மில்லியன் ஏமாற்றிய உலுலங்கா டாக்டர் சத்யபிரகாசும் கூட்டு களவாணிகளாக பின் கதவு வழி அம்மூன்று முன்னாள் இயக்குநர்களும் ஆதரவாக பத்திரிகை கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளதை ஓம்ஸ் பா தியாகராஜன் இன்று அம்பலப்படுத்தினார். இதனிடையே பத்திரிகையாளர் ஒருவர் ஒரு கேள்வியை முன்வைத்தார். டாக்டர் சத்யபிரகாஷ் கடனாக கொடுத்த ஒன்று தசமம் ஒன்று மில்லியனை தான் தாங்கள் திருப்பிக் கொடுத்ததாக என புகார் கூறுகிறார் என்ற கேள்விக்கு ஓம்ஸ் பா தியாகராஜன் தான் கொடுத்த ஒன்று தசமம் ஒன்று நிதியை சத்யபிரகாஷ் வங்கி கணக்கில் சேர்த்த பதிவை காட்டினார். இதுபோல் சத்யபிரகாஷ் எனக்கு கொடுத்த வங்கி கணக்கையோ பிற கடன் பத்திரமோ அவர்கள் கூட்டத்தில் காட்டும்படி சவால் விட்டார். இதற்கிடையில் சுரேஷ்குமாருக்கு நீதிமன்றம் எனக்கு கொடுத்த தீர்ப்புக்கு ஒன்று தசமம் ஆறு மில்லியனை எனக்கு கொடுக்காமல் அவரின் வக்கீல் கணக்கில் போட காரணம் என்ன என்றும் தெரிவித்தார். முன்னாள் இயக்குநர்கள் பல முறை சட்டத்திற்கு தோற்கடிக்கப்பட்டு இப்படி பத்திரிகைகள் வழி பொய் புகார்கள் தருவதை தவிர்க்க இவர்களை மீண்டும் நீதிமன்றத்தில் அவதூறு நட்ட வழக்கு வழி சந்திப்போம் என நாட்டின் பிரபல தொழிலதிபரும் சமூக சேவை பணியாளருமான சுமார் ஐம்பது பேர் கொண்ட ஆதரவாளர்களுடன் திரு ஓம்ஸ் பா தியாகராஜன் பத்திரிகையாளர்கள் கூட்டத்தில் வாங்கி தின்ன நரிகளின் அவதூறான சிக்கல்களை வெளிப்படுத்தினார். பல நாள் அலிபாபா அரசியல் திருடர்களின் இன்னும் பல உண்மையான வெளிவரும் என ஓம்ஸ் பா தியாகராஜன் கூறினார்.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.